Praise the Lord. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்காக கர்த்தருக்கு அதிகமாக நன்றி சொல்லுகிறேன். ஆச்சரியமாக நம்மை நடத்துகிறார் கர்த்தர் பெரியவர், நம்மை அவருடைய ராஜ்யம் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கிற தேவன். நம்முடைய சிந்தனைக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 12வது வசனம். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன் இருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. இஸ்ரவேலர் கர்த்தர் அவர்களுக்கு அனுப்பி கொண்டே இருந்த தீர்க்கதரிசிகளை துன்பப்படுத்தினார்கள், நிந்தித்தார்கள். என் நிமித்தம் உங்களை நிந்தித்தால் துன்பப்படுத்தினால் நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்க. இந்த உலகத்தில் வாழும்போது மனுஷர் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களுக்காக, உலக பிரகாரமான நன்மைகளுக்காக எவ்வளோ பிரயாசப்படுகிறார்கள். உலகத்திலே பலன் மிகுதியாக இருக்க வேண்டும், நான் ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்கிறதான ஒரு நோக்கத்தில் இன்றைக்கு தேவனை அறிந்ததான தேவ பிள்ளைகளாகிய நாம் பரலோகத்தில் நம்முடைய பலனை பற்றினதான ஒரு சிந்தை உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். உலகத்தில் நாம் சேர்த்து வைக்கிறதெல்லாம் பூச்சியும் துருவும் திருடரும் கண்ணுமிட்டு திருடி அவ்விதமாக அழிந்து போகும். யுத்தங்களும் எல்லாம் இன்றைக்கு நாம் பார்க்கும்போது எல்லாமே நெருப்புக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நெருப்பு எல்லாவற்றையும் அவித்துவிடும் என்று பார்க்கிறோம். ஆனால் பரலோகத்தில் அப்படிப்பட்டதான எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாம் அங்கே சேர்த்து வைக்கிறது நம்முடைய பலன் அங்கே மிகுதியாய் இருக்கும் என்கிறதுல சந்தேகம் இல்லை. நம்முடைய ஆண்டவர் சங்கீதம் 115 3ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டபடி பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமான யாவையும் அவர் செய்கிறார். நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். ஆகவே தேவன் இருக்கிறதான பரலோகத்தில் நாம் பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். லூக்கா 10ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆகிலும் ஆவிகள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறதற்காக நீங்கள் சந்தோஷப்படாமல் உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதியிருக்கிறதற்காக சந்தோஷப்படுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய பெயர் பரலோகத்தில் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதற்காக நாம் அதிக சந்தோஷப்பட்டு இந்த உலகத்தில் நாம் ஆண்டவருக்காக நாம் காணப்பட வேண்டும். அதை எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே படிக்கிறோம். பரலோகத்தில் பேர் எழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையினிடத்திற்கு வந்து சேர்ந்தீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தேவனுடைய பிள்ளைகளாக தேவனுடைய ராஜ்யத்தில், பரலோக ராஜ்யத்தில் பேரெழுதி இருக்கிற சர்வ சங்கமாகிய சபையினிடத்தில் வந்து சேர்ந்திருக்கிறோம். ஆகவே திட நம்பிக்கையோடு ஆண்டவருக்காக ஜீவிப்போம். இந்த நாளிலும் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களை தேடி ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முன்னேறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம்.
எங்கள் நம்பிக்கையாக இருக்கிற நல்ல ஆண்டவரை உம்மை துதிக்கிறோம். அருமையான உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த அதிகாலை வேளையில் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் விசேஷமாய் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இவர்கள் குறைவுகளை எல்லாம் அகற்றி தேவைகளை எல்லாம் சந்தித்து இவர்கள் ஆண்டவரை நாமங்கள் பரலோக ராஜ்யத்தில் எழுதப்பட்டிருக்கிறதற்காக இவர்கள் பரலோகத்துக்கு அடுத்த காரியத்தில் அதிக கவனம் செலுத்த தேவாவியானவர் இரக்கம் செய், பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.